Welcome to Mani Talkies. மதிலுகள் இது வந்து 1990ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். இது வந்து வைக்கம் முகமது பஷீர் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். 1967ஆம் ஆண்டு நாவல் வெளியாகிருக்கு. இந்த படம் வந்து 1990ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அடூர் டைரக்டர் அடூர் கோபாலகிருஷ்ணன் வந்துட்டு இந்த நாவலை ரைட்ஸ் வாங்குறதுக்காண்டி வைக்கம் முகமது பஷீரை போய் சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, நாராயணி கேரக்டர் வந்து யாரை போட போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் பதிலே சொல்லாமல் அதை வந்து சஸ்பென்ஸாக நீங்கள் படம் வந்து பாருங்க, எடுத்து முடித்தோன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காரு. படம் பார்த்து முடித்த உடனே அவர் வந்து கட்டி பிடிச்சிருக்காரு. ஏன்னா நாவல் இருக்கிற வந்து எந்த இதுவும் வந்து சிதைக்காமல் இன்னும் ஒரு படி மேலே வந்துட்டு படத்தை நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த திரைப்படம் இது. அந்த படம் வந்து பெஸ்ட்டு ஆக்டருக்கு நேஷ்னல் அவார்டு, அப்புறம் வந்து சிறந்த இயக்குனருக்கான நேஷ்னல் அவார்டு, சிறந்த படத்துக்கான நேஷ்னல் அவார்டு, 3 நேஷ்னல் அவார்டு இந்த படம் வாங்கியிருக்கு. இது வந்து அவருடைய சொந்த அனுபவம் தான். ஆமாம், வைக்கம் முகமது பஷீர் அவர்களுடைய சொந்த அனுபவம் தான் இது. பிரிட்டிஷ் பீரியடில் வந்துட்டு இவர் வந்து ஒரு வழக்கு, ராஜ துரோக வழக்கை போட்டு சிறையில் தள்ளிடுறாங்க. அப்போ சிறையில் இவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வச்சு தான் அந்த நாவலை எழுதியிருக்கார் அவர். அந்த கதையில் வர நாராயணி கேரக்டர் வந்து இவருடைய அனுபவமாக, இவருக்கு ஏற்பட்ட அனுபவமாக அதெல்லாம் நமக்கு தெரியல உங்களுக்கு. அந்த நாவல் வந்துட்டு மொத்தமே 50, நான் படிக்கல, 50-60 பக்கம் தான் சொல்கிறாங்க உங்களுக்கு. அந்த 60 பக்கம் உள்ள நாவலை வந்துக்கிட்டு இவர் டைரக்டர் வந்து பண்ணது மிகப்பெரிய விஷயந்தான் உங்களுக்கு. அதாவது இவர் வந்து இந்த பஷீர் வந்து உள்ள உள்ள அதை ராஜதுரோக வழக்கினால உள்ளே இருக்கார். அப்போ வந்துட்டு இவருக்கு வந்து அந்த சிறை கூடத்தில், அந்த ஜெயிலில் வந்து சில அனுமதியெல்லாம் உண்டு. அந்த டீ போட்டுக்கிறதுங்களாம் வந்துக்கிட்டு கட்டச்சாயா போட்டுக்கிறதுலாம் ஒரு அனுமதி இருக்குது அவருக்கு. அப்போ வந்துட்டு ஒரு சிறைக்கு நாளைக்கு வந்து தூக்கு தண்டனை ஒரு போடுற ஒரு கைதியை வந்துட்டு போலீஸ் வந்து கூட்டு வந்து இவனுக்கு டீ போட்டு கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாப்புல. அப்போ டீ போட்டு கொடுத்து அந்த அந்த கைதியுடைய மனசை சமநிலை ஆக்கிறதுக்கு வந்து அவர் பேசுகிற டைலாக்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு. இப்படி வந்து அந்த இவர் கூட சேர்ந்து தோழர்கள் எல்லோரும் வந்துட்டு ஜெயிலில் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களாம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அந்த ஜெயிலில் வந்து இவர் கூட தனியாக இருக்கார் உங்களுக்கு. இவர் இந்த ஆண் சிறை இருக்க பக்கத்துலேயே வந்து பெரிய நெடு சுவர், அதாவது பக்கத்தில் வந்து பெண் சிறை இருக்குது, பெண்கள் சிறை இருக்குது. அந்த பெண்கள் சிறையில் இருக்கிற நாராயணி கேரக்டருக்கும் இவருக்கும் உள்ள தொடர்பு தான் அந்த படம் ஒரு மையம்.
இப்போ எல்லா சோழர்களும் இப்போ தனிமையில் இருக்கார். அப்புறம் வந்து பொழுதுபோக்கிற்கான காய்கறி தோட்டம்லாம் அந்த ஜெயிலுக்குள்ளேயே அமைக்கிறார் உங்களுக்கு. ஒரு கட்டத்தில் ரொம்ப போர் அடித்து அவர் வந்து விசில் அடிச்சுக்கிட்டே போகிறாரு. அப்போ அந்த விசில் சத்தம் கேட்டு அங்கே பக்கத்து ஜெயிலேருந்து யார் இங்கே சூள் அடிக்கிறது அப்படின்னு, சூள் அடிக்கிறதுனா விசில் அடிக்கிறது அந்த ஒரு பெண் குரல் வந்து கேட்குது. இவர் உடனே இது வரைக்கும் தனிமையில் இருந்தவருக்கு முத முத ஒரு பெண் குரல் வந்து கேட்டோன்னே இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நான் பஷீர் அப்படி, நீங்கள் யார் அப்படின்னு கேட்பாரு. நான் நாராயணி அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த அம்மா வந்து நீங்கள் என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, இது மாதிரி ராஜதுரோக வழக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னு இவர் சொல்லுவார். இவர் வந்துட்டு அந்த அம்மாவை பற்றி கேட்கும்போது நான் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக்கும் அப்படின்னு சொன்னோடனே, என்ன ஆயுள் தண்டனை கைதி என்ன தப்பு அப்படின்னு வந்து கேட்கும்போது அங்கேருந்து பதில் வராது. இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுக்குள்ள வந்து அந்த பேச்சு அந்த பார்த்து கொள்வது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா செவரு இருக்குது அவங்களுக்கு. அப்போ அந்த ஒரு பொண்ணு அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து மரக்கிளையை தூக்கி போடுறேன், போட்டால் நான் தான் போகிறேன்னு நீ நினச்சிக்கணும், அப்புறம் என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து அவங்களுக்குள்ள அந்த இதுதான் மரக்கிளை தூக்கி போகிறது தான் வந்து ஒரு சந்திப்பு ஏற்படுறதுக்கு ஒரு அடையாளம் உங்களுக்கு. இப்படி அவங்களுக்குள்ள ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு பூ ஒன்று பறித்து தருவியா நாராயணே இந்த மாதிரி கேட்கும்போது, உனக்கு எப்படி தெரியும் இங்கே வந்து பூந்தோட்டம் இருக்குது அப்படின்னு, இல்லை எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து அந்த அம்மா சொன்னோன்னே, நீ ஒரு பெரிய கள்ளி அப்படின்னு வாப்புல. அப்படின்னு உடனே வந்து அந்த அம்மா சிரிக்கிறது. உடனே இந்த சிரிப்பு ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி வந்து அவங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம்லாம் நடக்கும் உங்களுக்கு. பூவை பறிச்சுட்டு வந்துட்டு அந்த ஒவ்வொரு பூவோட வந்துட்டு என்னுடைய மனசு அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுத்துட்டு வந்து அந்த பூவை வந்துட்டு தூக்கி போடுவாங்க உங்களுக்கு. ரொம்ப பொய்ட்டிக்காக இருக்கும். ஒவ்வொரு சீனை வந்துட்டு அருமையாக படமாக்கியிருப்பார் அடுத்து கோபாலகிருஷ்ணன் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு ஜெயிலுக்கு அந்த ஆஃபீஸர் வந்து சொல்லிடுவாங்க, நீ வந்து ரிலீஸ் டேட் சொல்லிடுவாங்க. இப்போ இவர் அந்த பொண்ணுக்கிட்ட பழக்கம் பொண்ணு யார் கேட்டால் அந்த விடுதலைங்கிற மனநிலைக்கு வந்துடுவார் உங்களுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அவங்கள சந்திக்கலாம்லாம் ஒரு ஏற்பாடெல்லாம் அவங்களுக்குள்ளே பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திச்சாங்களா என்னங்கிறது தான் கிளைமாக்ஸ் நோக்கி மிச்சம் மீதிக்காதான் உங்களுக்கு. யூடியூப்பில் இந்த படம் இருக்குது, அவசியம் பாருங்கள் உங்களுக்கு. கேமரா வந்து மன்கடா ரவிசர்மா, அவர் வந்து மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். அவர் கொடி பிரபலமான படங்கள், மலையாள படம் வெற்றி அடைந்த படம் பூரா அவர் தான் கேமராமேனாக வேலை செஞ்சுருக்காரு. முக்கியமாக சொன்ன கொடியேற்றங்கிற படத்துக்கெல்லாம் இவர் தான் கேமராமேன். அதை விதையன் ஒரு படம், தனியாவர்த்தனம், அதே மாதிரி இந்த திக்கற்ற பார்வதி தமிழில் பண்ணாங்க இல்லையா ராஜாஜி கதை, அதை வந்து இவர் தான் கேமராமேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு விஜய் பாஸ்கர் மியூசிக் டைரக்டர் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஜாம்பானுங்கள்லாம் ஒருங்கிணைஞ்ச அற்புதமான ஒரு படைப்பு இது. அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.